நம்ம மக்கள் விரும்பும்.
Velavan Stores, Usman Road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
இத்தனை, இத்தனை விமர்சனங்கள், எல்லா வகையிலும் இருந்து எதிர்ப்புகள், இதில் அவதூறுகள், இது எல்லாம் தாண்டி ஒரு மனிதன் நீதி நியாயத்தை தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் என்றால் அந்த இறைவனுடைய அபிஷேக தைலம் அவர் மேலே இருக்கிறதுனால தான் அப்படி செய்ய முடியுது என்றே நான் நம்புகிறேன். அவர் ஞானசானம் எடுத்ததில்லை, அவர்கள் ஆலயத்திற்கு போய் ஆராதனை கலந்து கொள்வதில்லை, அது இஷ்யூவே இல்லை. ஒரு மனுஷன் கிறிஸ்தவனா இந்துவா வந்து மக்களை அப்படிலாம் நம்ம புரட்டி பார்த்து அரசியல் செய்கிறது வந்து சரியான முறையான விவிலியத்துக்கு வந்த அரசியலும் அல்ல. ஆகவே அவர்களை நீங்கள் மனதார ஒரு உயர்ந்த இடத்துல வைக்க வேண்டும். எல்லாத்தையும் பேசுகிறோம் நல்லா, கடைசியில் எங்கே மிஸ் ஆகுதுன்னா அந்த ஓட்டில் போய் மிஸ் ஆகுது. அதனால்
நடுவர்கள் தங்களுடைய நியாயமான தீர்ப்பினை வழங்குவார்கள்.
உட்கார்ந்து தீர்ப்பு கொடுக்கணும், உட்கார்ந்தா தீர்ப்பு கொடுக்கணுமா? சரி, இது சிறந்த சிந்தனையாளர் சிந்தனையாளர்கள் மத்தியிலே உட்கார்ந்திருக்கிறேன் என்ற ஒரு தாழ்மையோடு ஒரு சில கருத்துக்களை உங்களுடைய மேலான சிந்தனைக்கு தீர்ப்பாக நான் தருகிறேன். நான் விவிலியத்தை கற்றறிந்தவன். ஆகவே விவிலியத்தின் அடிப்படையில் தம்பி செந்தமிழன் சீமான் அவருடைய இந்த நாள் கேள்விகளுக்கு அவர் அளித்த பதில், இதுக்கு முன்னால் அவர்கள் ஆங்காங்கு பேசின பேச்சுக்கள் எல்லாவற்றையும் கேட்டு நான் என்னுடைய தீர்ப்பை சீமான் அவர்களை பற்றி நான் சொல்கிறேன். மலைப்பிரசங்கத்தில் ஆண்டவர் இயேசு பிரான் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார். என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவர்கள் அல்ல, என் பிதாவின் சித்தப்படி நீதியாய் நியாயமாய் நடக்கிறவர்களே என்னுடைய இறையரசுக்கு உகந்தவர்கள். இயேசு பிரான் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இயேசுவே இயேசுவே என்று கத்தி கிடப்பதல்ல, இறைவன் ஒருவன் இருக்கிறார், அவருடைய நீதியின்படி யார் நடக்கிறார்களோ அவர்களே எனக்கு உகந்தவர்கள் என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
அந்த வகையில் பார்த்தால் சீமான் இயேசுவின் சீடன். இப்படி ஒரு தீர்ப்பை நான் அந்த வசனத்தின் அடிப்படையில் உங்களுக்கு நான் வழங்குகிறேன். ஆண்டவர் ஒரு உவமையை சொன்னார். அதில் ஒருவன் ரோட்டோரமாய் குற்றுயிராய் கிடக்கிறான். ஒரு ஆசாரியன் கடந்து போகிறான், ஒரு லேவியன் அதை பார்த்துட்டு கடந்து போகிறான். ஒரு நல்ல சமாரி, ஒரு சமாரியன் ஒருவன் வந்து அவரை பார்க்குறான். குற்றூராய் கிடக்கிற ஒரு மனுஷனிடத்துல, எல்லாருடைய சிந்தனைக்கு நான் இதை சொல்கிறேன், முக்கியமாக கிறிஸ்தவர்களுக்கு, குற்றுயிராய் கிடக்கிற ஒரு மனிதனை பார்த்து அவனை புரட்டி எடுத்து, நீ இந்துவா கிறிஸ்தவனா முஸ்லீமா என்று கேட்டு உதவி செய்ய முடியுமா? பைபிள் சொல்லுகிறது மக்கள் சேவை. உன் பலிகளின் திரள் எனக்கு என்னத்திற்கு? தீர்க்கதரிசிகள் மூலமாக இறைவன் சொல்கிறார், உன் பலிகளின் திரள் எனக்கு என்னத்திற்கு? ரொம்ப ஆராதனை ஆராதனைன்னு நிறைய சொல்லிட்டு கிடக்கிற, சரி பண்ணுங்க, ஆனால் உன் பலிகளின் திரள் எனக்கு என்னத்துக்கு? பைபிளில் தான் இருக்குது. நியாயத்தை செய்யுங்கள், நீதியை செய்யுங்கள், நன்மையானதை செய்யப்படியுங்கள். அப்படிதான் பைபிள் எழுதியிருக்கு, நன்மையானதை செய்யப்படியுங்கள். அந்த வகையில் பார்த்தா என் பக்கத்தில் இருக்கிற தம்பி செந்தமிழன் சீமான், அவனை தொடுறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது. ஒரு அற்புதமான ஒரு விவிலியத்துக்கு உகந்த ஒரு தேவ மனுஷன். உங்களுக்கு நான் தைரியமாக ஒரு ஊழியக்காரனாக அதை நான் சொல்லுகிறேன். ஆகவே இந்த எந்த மதமாகவும் நீங்கள் இருங்கள், மதச்சடங்குகள் விவிலியத்தின்படி மதச்சடங்குகள் சமுதாயத்தில் நீதியை நடப்பிப்பதற்கு பதில் பொருள் மாற்று அல்ல. பதில் பொருள் மாற்றுங்கிறது சப்ஸ்டியூட்டுங்கிறதுடைய தமிழ். மதச்சடங்குகள் சமுதாயத்திலே நீதி நியாயத்தை நடப்பிப்பதற்கு சப்ஸ்டியூட் அல்ல. அது நம்ம எல்லா மதத்தவர்களும் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே இறைவனுடைய நீதியை நிறைவேற்றுவராக நிறைவேற்றுபவராக நான் தம்பி செந்தமிழன் சீமான் அவர்களை பார்க்கிறேன். விவிலியத்தின்படி அவர்களை ஒரு உயர்ந்த இடத்திலே நான் வைக்கிறேன். ஆண்டவர் இயேசு போதித்த மனிதம், மனிதநேயம் என்பதையெல்லாம் தன் இருதயத்திலே ஆழமாய், இயேசுங்கிற பேரை அவங்க சொல்லாட்டாலும் இருதயத்திலே ஆழமாய் அதை பதித்து கொண்டு அந்த நீதி நியாயத்தை உலகத்தில் நிறைவேற்ற அவர்கள் முற்படுகிறார். அவர்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். என் தாசனாகிய தாவீதை நான் கண்டுபிடித்தேன். ஒரு மனுஷன் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார், இறைவனால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என் தாசனாகிய தாவீதை நான் கண்டுபிடித்தேன், என் பரிசுத்த தைலத்தினால் அவரை அபிஷேகம் பண்ணினேன். இங்க பாருங்க, அவங்க நம்புறாங்களோ என்னமோ எனக்கு தெரியல, ஆனால் பைபிளில் இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன், என் பரிசுத்த தைலத்தினால் அவரை அபிஷேகம் பண்ணினேன், என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும். அது நடக்க தான் போகுது. ஓ, நியாயக்கேட்டின் மகன், பைபிள் அப்படியே இருக்கு, நியாயக்கேட்டின் மகன் அவனை ஒடுக்குவதில்லை. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, இவ்வளவு தைரியம் ஒரு மனுஷனுக்குள்ள எப்படி வருகிறது? இத்தனை கிரிட்டிசிசம், என்னது அது பேர், இத்தனை இத்தனை விமர்சனங்கள், எல்லா வகையிலும் இருந்து எதிர்ப்புகள், இது அவதூறுகள், இது எல்லாம் தாண்டி ஒரு மனிதன் நீதி நியாயத்தை தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் என்றால் அந்த இறைவனுடைய அபிஷேக தைலம் அவர் மேலே இருக்கிறதுனால தான் அப்படி செய்ய முடியுது என்றே நான் நம்புகிறேன். அவங்க ஞானஸ்நானம் எடுத்ததில்லை, அவர்கள் ஆலயத்திற்கு போய் ஆராதனையிலே கலந்து கொள்வதில்லை, அது இஷ்யூவே இல்லை. ஒரு மனுஷன் கிறிஸ்தவனா இந்துவா வந்து மக்களை அப்படிலாம் நம்ம புரட்டி பார்த்து அரசியல் செய்கிறது வந்து சரியான முறையான விபரீதத்துக்கு வந்த அரசியலும் அல்ல. ஆகவே அவர்களை நீங்கள் மனதார ஒரு உயர்ந்த இடத்துல வைக்க வேண்டும். எல்லாத்தையும் பேசுகிறோம் நல்லா, கடைசியில் எங்கே மிஸ் ஆகுதுன்னா அந்த ஓட்டில் போய் மிஸ் ஆகுது. அதனால்.